ஒரு கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு ஒரு முனிவர் ஒருத்தர் போகிறாரு. அப்படி போகும்போது அந்த முனிவர் வந்து அந்த கிராம மக்கள் வந்து மதிக்கலை. உடனே அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு வரம் வந்து வாங்கிடுறாரு. என்ன வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராம மக்கள் வந்து என்னை மதிக்கலை, அதனால இந்த ஊரில் வந்து மழையே பெய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை வாங்கிடுறாரு. அந்த வரத்தை வாங்கின உடனே வருண பகவான் அப்படின்ற சொல்லக்கூடிய மழை கடவுள் வந்து அந்த கிராமத்துக்கு மழையே கொடுக்கல. அந்த ஊரில் கொஞ்ச நாள் கழிச்சு பசி பட்டினி அப்படின்ற மாதிரி பலவிதமான துன்பங்கள் வருது. இன்னும் சொல்ல போனால் விவசாயம் சுத்தமாக செய்யவே முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில், ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும், ரொம்ப வயசானவர், அந்த விவசாயி மட்டும் டெய்லியும் வயலுக்கு போறாரு, ஏறு பூட்டுறாரு, உழுவுறாரு, மறுபடியும் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வராரு. டெய்லியும் இதேமாரி தொடர்ந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அங்கேருந்து மேலே பார்த்துட்டு இருக்க சிவபெருமான் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இது என்ன புதுசாக இருக்குது, இந்த கிராமத்துக்கு தான் வந்து மழையே பெய்யாது அப்படின்ற மாதிரி இந்த முனிவர் வந்து சாபம் வந்து கொடுத்துட்டாரு. ஆனால் இருந்தாலும் ஏன் இந்த பெரியவர் வந்து டெய்லியும் இந்த விவசாயி வந்து ஏன் டெய்லியும் இந்த மாதிரி போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சிவன் வந்து பார்த்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நாரதர்கிட்ட கேட்குறாரு. நாரதர் கழகம் வந்து நல்லதில் தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த நாரதர் என்ன பண்றாரு அப்படின்னா சிவன்கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயா செய்யாத தொழிலை வந்து செஞ்சவனும் கெட்டான், செஞ்ச தொழிலை வந்து விட்டவனும் கெட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லி சிவங்கிட்ட சொல்றாரு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் தன்னுடைய ஓரமாக ஒதுக்கி வச்சிருந்த அந்த சங்கு எடுத்து ஊதுனாதான் வருண பகவான் வந்து மழை பொழிவார் அப்படின்ற ஒரு முனிவர் வந்து கொடுத்தது. அப்படின்ற போது இந்த பழசா இருக்கக்கூடிய இந்த சங்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஊதுதோ இல்லையோன்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஊதி பார்க்குறாரு. ஊதி பார்த்த உடனே அந்த வருண பகவான் வந்து சிவபெருமானே சங்கு எடுத்து ஊதிட்டாரே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த கிராமத்துக்கு வந்து மழை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு மழையை கொடுத்துடுறாரு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு அப்படி பார்த்தீங்கன்னா, திருக்குறளை படித்த ஒரு குறள் தான், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்ற இந்த திருக்குறள். அந்த தெய்வமே நம்ம கிட்ட வந்து உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டா கூட நம்மளால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில வந்து அந்த பெரியவர் போல சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஸ்டோரி. இந்த கதையை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.